இப்பெல்லாம் தமிழ்நாட்டில் சினிமாவை விட சீரியலுக்கு தான் அதிகமாக மவுஸ் ஏற்பட்டிருக்கு. சினிமாவில் நடிக்கிற நடிகர் நடிகைகளை விட சீரியலில் நடிக்கும் நடிகர் நடிகைகளுக்கு தான் அதிகமாக பாப்புலாரிட்டியும் பப்ளிசிட்டியும் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் tamil சினிமாவுக்கு யூக்கலா தற்போது சீரியலில் கூட வந்து பேய் நாடகங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இந்த வரிசையில பாம்பு நாடகங்கள் அதிகமாக எடுத்துக்கொண்டே வந்துட்டு இருக்காங்க. சுந்தர் சி தயாரிப்பில் ராஜ் கபூர் இயக்கி வந்துட்டு இருக்க நாடகம் தான் நந்தினி. இது பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பு செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நந்தினி நாடகம் கிட்டத்தட்ட நூறு எபிசோடுகளை கடந்திருக்க இந்த நிலையில நந்தினியாக நடித்து வந்துட்டு இருக்கவங்க தான் நித்யாராம். இந்த சீரியல்ல இவங்க தான் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கவங்க. அந்த அளவுக்கு அழகாகவும் கிளாமராகவும் நடிச்சிட்டு இருக்கிறதுனால இந்த சீரியலை ஆண்களும் பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அவர் தற்போது ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல நான் தமிழில் மற்றும் கன்னடகத்தில் ஒரே நேரத்தில் நடிச்சு வந்துட்டு இருக்கேன். இது முதல்ல வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் போக போக பழகிடுச்சு. முதல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தேன். ஆனால் தற்போது tamil நல்லா பேசி கற்றுக்கிட்டு நான் ஒரு tamil பெண்ணாகவே மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் இந்த நாடகத்தில் இவ்வளோ அழகாக தெரியறதுக்கும் இந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக நடிக்கிறதுக்கும் காரணமே kushboo மேடம் தான். kushboo மேடம் தான் என்னோட காஸ்டியூம் எல்லாத்தையுமே வந்துட்டு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்துட்டு நான் கண்டிப்பாக thanks பண்ணணும். மேலும் சினிமாவும் வந்துட்டு சீரியல் நடிக்கிறது மாதிரியே தான். நான் கேமரா முன்னாடி இருக்கும்போது சினிமாவில் நடிக்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு மேக்கப் உட்பட வந்துட்டு kushboo மேடம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நான் அவங்களுக்கு தான் வந்துட்டு thanks பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க tamil சினிமாவுக்கு வந்து தான் பல விஷயங்களை கற்றுக்கிட்டாங்களாம். நந்தினி தொடர் மூலமாக வந்துட்டு வெளிநாட்டிலேருந்துலாம் வந்துட்டு ஃபோன் பண்ணி இவங்களுக்கு இந்த தொடரை வந்துட்டு பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்களாம். மேலும் இதன் மூலமாக அவங்களுக்கு ஏகப்பட்ட நாடகங்களில் கமிட் ஆகிற சான்ஸும் வந்துட்டு இருக்கு அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சியோட பேசியிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.